ஹாய் குட்டீஸ், இது போன்ற வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Reels பார்த்த காகம். ஒரு சின்ன நகரத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தில் ஒரு காகம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது எப்பவும் பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் போய் தனக்கு தேவையான உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு அடுத்து வர்ற காலங்களில் உணவு தேட முடியாத நிலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய உணவுகளை எடுத்துட்டு வந்து தன்னோட பொந்துல சேமிச்சு வைக்குமா. அப்படி ஒரு நாள் அந்த காக்கா உணவு தேடிக்கிட்டு இருந்தப்ப அது கண்ணுல ஒரு ஸ்மார்ட் போன் பட்டுச்சு. அது யாருதுன்னு பார்த்துச்சு காக்கா. ஆனா அங்க யாருமே இல்லை. இது யாரோ தவற விட்டுட்டாங்க, இது இங்கேயே கிடந்தா கெட்டு போயிடும், இதை எடுத்துட்டு போய் பத்திரமா வைப்போம்னு சொ நினைச்சிச்சான். நாளைக்கு இந்த பார்க்குக்கு வர்ற மனிதர்கள் கண்ணுல படுற மாதிரி வச்சோம்னா ஸ்மார்ட் போன் உரியவங்க கையில போய் கிடைக்கும்னு நினைச்சிச்சு. உடனே பறந்து போய் அந்த ஸ்மார்ட் போனை எடுத்த காக்கா தன்னோட பொந்துல கொண்டு போய் வச்சுச்சு. அப்ப திடீர்னு அந்த ஸ்மார்ட் போன்ல இருந்த ஆப்பு திறந்துச்சு. அதுல பறவைகள் டான்ஸ் ஆடுற வீடியோ ஓடுச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட காக்கா தொடர்ந்து Reels வீடியோ பார்க்க ஆரம்பிச்சுச்சான். அந்த நேரத்துல சூடான ஸ்மார்ட் போன் குளிருக்கு இதமா இருந்துச்சு. அன்னையில இருந்து உணவு தேடக்கூட வெளியே போகாம பொந்துலையே இருந்து Reels வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சிச்சான் காக்கா. ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து Reels வீடியோ பார்த்துச்சு காக்கா. அப்ப அந்த ஸ்மார்ட் போன் சார்ஜ் இல்லாம அமர்ந்து போச்சு. அப்பத்தான் காக்காவுக்கு புரிஞ்சது, தான் ரெண்டு மூணு நாளா எதுவுமே சாப்பிடாம, உணவு தேடாம, உணவு சேமிக்காம தொடர்ந்து Reels வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சு இருக்கோம்னு. ரொம்ப பசி எடுத்த காக்கா உணவு தேடலாம்னு கிளம்புச்சு. தொடர்ந்து பொந்துலையே சாப்பிடாம கிடந்த காக்கா பறக்க கூட தெம்பு இல்லாம போச்சு. அப்பத்தான் ஸ்மார்ட் போன் ஒழுங்கான ஒழுக்கத்தோட பயன்படுத்தணும், தன்னை போல நேரம் காலம் இல்லாம பயன்படுத்தினா துன்பம்தான் வரும்னு புரிஞ்சுக்கிடுச்சான். அன்னையில இருந்து அந்த பார்க்குக்கு வர்ற குழந்தைகள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துறத பார்த்தா உடனே போய் அதை தட்டி விட ஆரம்பிச்சிச்சு காக்கா. அதனால அங்க வர்ற குழந்தைகள் பார்க்குக்கு வந்தும் Reels பார்க்காம ஓடி ஆடி விளையாண்டு தங்களோட உடம்ப மட்டும் இல்லாம மனசையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்களாம்.